நேர்களுக்கு வணக்கம். துறைக்கப்பால் நிகழ்ச்சியூடாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினமும் நாங்கள் துறைக்கப்பால் நிகழ்ச்சியில் ஒரு பிரமுகரைத்தான் நாங்கள் சந்திக்க போகிறோம். அதாவது இந்த பாரம்பரிய நம்முடைய இந்த பாரம்பரிய உணவு வகைகள் தொடர்பான ஒரு பிரமுகரைத்தான் நாங்கள் சந்திக்க போகின்றோம். அமிர்தலிங்கம் கலாசோதி என்கின்ற இந்த பிரமுகர், இவரை எல்லோருக்கும் தெரிந்திருக்கும். இவருக்கு இவரை தெரியாதவர்கள் இருக்க முடியாத தான் நான் கூற வேண்டும். சரி, அவரை நாங்கள் இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சியோடாக இணைத்துக் கொள்வோம். வணக்கம்.
வணக்கம்.
உண்மையில் உங்களை பார்க்கின்ற பொழுது பெருமையாக இருக்கின்றது. ஏனென்றால் இந்த தற்போது எவ்வளவோ இந்த துரித உணவு பழக்க வழக்கங்கள் எங்களுடைய மக்கள் மத்தியில் வந்திருக்கின்ற இந்த காலகட்டத்தில் எங்களுடைய பாரம்பரிய உணவுகளும் எங்களுடைய மக்கள் மத்தியில் இருக்க வேண்டும். இந்த பாரம்பரிய உணவுகள் அதனுடைய நன்மைகள் என்ன என்பதையும் மக்கள் உணர வேண்டும் என்று இந்த உங்களுடைய சேவையை ஆற்றி கொண்டிருக்கின்றீர்கள். சரி, நான் நினைக்கிறேன் உங்களுக்கு அறுபது வயது அறுபது வயது. ஆனால் இந்த அறுபது வருட உங்களுடைய இந்த வாழ்க்கையில் பல மறக்க முடியாத சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கலாம். உங்களுடைய மனதை பாதித்த விடயங்கள் பல இடம்பெற்றிருக்கலாம். நான் நினைக்கின்றேன் நீங்கள் இன்று இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்றுவது கூட நீங்கள் நினைத்திருக்க மாட்டீர்கள். ஏனென்றால் அவ்வாறான ஒரு அசம்பாவிதம் உங்களுடைய வாழ்க்கையில் இடம்பெற்றிருக்கு நான் நினைக்கின்றேன் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு. சரி, முதலில் நாங்கள் அதை பற்றி நீங்கள் அந்த இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு உங்களுக்கு என்ன நடந்தது?
இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு நானும் மகனும் மோட்டர் சைக்கிளில் போய்க்க ஒரு ஆக்சிடென்ட் ஒன்று நடந்தது. அந்த ஆக்சிடெண்ட்டில் எனது இடது கால் மூன்று துண்டாக உடைந்தது. உடைந்து ஹாஸ்பிட்டலில் கிட்டத்தட்ட நான் ஐந்து மாதங்கள் தொடர்ச்சியாக இருந்தேன். நான் பிறகு மூன்று வருஷத்தில் மூன்று நான்கு வருஷத்தில் ஒரு வருடம்தான் நான் வீட்டில் இருந்திருப்பேன். அவ்வளோ காலமும் மாறி மாறி ஹாஸ்பிட்டலும் வீடுமா இருந்து எனது கால் கட்டியாகி துடைப்பகுதி அது கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு தரம் எனக்கு ஆப்ரேஷன் செய்து சரி வராமல் பிறகு கால் கட்டி ஆயினது நீட்டினேன். ஆண்டனா ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு ஆண்டனா ஒன்று எடுத்து அதை பூட்டி கால் கட்டையாக நீட்டினது. கீழ்காலுக்கு பிளேட் வச்சு பொருத்தி இருக்குது. அது கொஞ்சம் கட்டை. உயிர் தப்ப மாட்டேன்ன்ற ஒரு நிலைமையில தான் இன்றைக்கு நான் இப்படி இருக்கிறேன். அதுக்கு நன்றி சொல்லணும்னா எங்களோட உமாவதி டாக்டர் அவர் இருக்கார். அவர் தான் என்ன குணமாக்கி இந்த நிலைமைக்கு கொண்டு விட்டுருக்கிறேன்.
சரி, இந்த நான் நினைக்கிறேன் இது உங்களுடைய ஒரு திருமணமான திருமணம் ஆனதன் பின்னர் தான் இந்த அசம்பாவிதம் நடந்தால் அதற்கு முன்
ஓ, நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சாம் ஆண்டு திருமணம் செய்தேன். நான் ஆயிரம் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு பன்னெண்டாம் தேதி ஆறாம் மாதம் ஆக்சிடென்ட் பட்டேன்.
சரி, இந்த அந்த விபத்தின் பின்னர் உங்களுடைய அது நீங்களும் மகனும் சென்று கூறினீர்கள், அவருக்கு ஏதாவது பாதிப்பு?
அவருக்கு பெருசாக ஒரு பாதிப்பும் இல்லை. அவருக்கு சும்மா அந்த கண்ணடியில் ஒரு சின்ன ஒரு காயம் தான், வேறு ஒன்றும் இல்லை.
சரி, அந்த தருணம் உங்களால் எவ்வாறு உணர முடிந்தது?
சரியான வேதனைகள், கஷ்டங்கள், மன துன்பங்கள் எல்லாம் இருந்து கடைசி ஆப்ரேஷனுக்கும் எனக்கு பெரிய ஒரு இது வந்து ஐசியூவில் நாலு நாள் இருந்தேன். அப்போ கூட தப்ப மாட்டேன்னு தான் இருந்து வந்தேன் நான். அதன் பிறகு என் பிள்ளைகளுக்காக வாழணும் என்று சொல்லி ஏதோ கடவுள் என்ன இவ்வளவுக்கு கொண்டு வந்து விட்டுருக்கிறேன். விட்டவனா தான் இன்றைக்கு எனது கணவர் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு காலமானவர் ஹார்ட் அட்டாக் காரணமாக. நான் நானும் அந்த நேரம் ரெண்டாயிரத்தி எட்டில் பெரிய ஒரு இது வந்து நான் ஐசியூவில் இருந்தேன். நான் ஆப்ரேஷன் செய்த பொழுது அப்போது எனக்கு ஒரு மரணம் ஏற்பட்டிருந்தால் இன்றைக்கு இந்த நான்கு பிள்ளைகளும் என்ன செய்வார்கள்னு எனக்கு தெரியாத ஒரு நிலைமை. அது ஏதோ கடவுள் என்ன என்றாக உணர்ந்து விட்டவனா இன்றைக்கு இந்த பிள்ளைகள் எல்லாரும் நல்லா இருக்கிறேன்.
அந்த நான் நினைக்கிறேன் உங்க அப்போது உங்களுடைய பிள்ளைகள் சின்ன பிள்ளைகளாக இருந்தது.
சின்ன பிள்ளைகள் எல்லாரும் படித்து கொண்டு இருந்தார். மகன் ஓயல் படித்து கொண்டிருந்தார். மகள் ஏழாம் ஆண்டு, ஒரு மகள் ஐந்து, ஒரு ஆள் ரெண்டு படித்து கொண்டிருந்தார்.
சரி, அப்போது உங்களுடைய கணவர் உங்களுக்கு எவ்வாறு எவ்வாறு உறுதுணையாக இருந்தார்? ஏனென்றால் பிள்ளைகள் எல்லோரும் சின்ன பிள்ளைகள்,
கணவர் எனது சின்ன பிள்ளைகள். எனது கணவர் வந்து கல்லுடைக்கும் இயந்திரம் ஆலை வைத்திருந்தார். அவர் அந்த ஆலையை கையை விட்டு தொழிலாளியிடம் கொடுத்துட்டு என்னை என்னையும் கவனித்து என் பிள்ளைகளையும் பாடசாலையிலேருந்து மூணு நேர சமையல் சாப்பாடு பிள்ளைகளை பார்க்குறது, எனக்கு மூணு நேரம் சாப்பாடு கொண்டு வந்து என்னை நல்ல மாதிரி கவனிச்சார். அவரால் தான் நான் இந்த அளவுக்கு நான் நல்ல மாதிரி முன்னேறி என் உடலை தேறினதுக்கு முழு காரணம் எனது கணவர் தான். என்ன என்னால் அந்த தொழில் நட்டம் வந்து நாங்கள் கல்லுடைக்கும் இயந்திர ஆலையே நட்டத்தால் கைவிடப்பட்டு இன்றைக்கும் அந்த தொழிற்சாலை அதே இடத்துல இருக்குது. நாங்கள் மீண்டும் இயற்கையில்
நான் வேறு ஒருவர் வேறு யாரும் இயக்கி கொண்டிருக்கின்றார்கள்
ஒரு தரம் இயற்கையில் அந்த இடத்துல இப்பவும் அப்படியே இருக்குது.
அந்த மிஷினரிகளோட அப்படி இருக்குது.
ஒரு மிஷினரியோட அந்த காணி கோப்பா கைதர் ரோட்டில் கிடக்குது இப்போ கைவிடப்பட்ட நிலையில்.
ஆ அதே நீங்கள் தொடர்ந்து இயக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணப்பாடு உங்களுக்கு வருது.
எனக்கு கணவர் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் இறந்தவர். அது வந்து ஒரு அரச காணியில் நாங்கள் அப்போ போட்டிருந்தது. அந்த ஊர் மக்கள் நாங்கள் வந்து சொந்த இடம் கணவர் கொக்கில், நான் தாவடி, வேறு இடத்தாக்கள் வந்து இதில் ஆட்சி போடுறோன்னு சொல்லி சும்மா ஒரு வேறு ஒருத்தர் அதை தண்டை காணி என்று வழக்கு போட்டு அந்த வழக்கிலும் நான் வ கணவர் சேர்த்துட்டார். என்ன ரெண்டாயிரத்தி ரெண்டு பதினெட்டில் பதினெட்டோ பத்தொம்பதில் எனக்கு தீர்ப்பு வந்து இருக்குது. நான் அதை இன்னும் தொழில் தொடங்க தொடங்கையில் எனக்கு அது கணவர் அதால் செய்து நட்டப்பட்ட இதில் அதை இயக்கணும் வந்து எனக்கு வேற இல்லை. எனக்கு இந்த இந்த தொழில் நான் தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு இடம்பெயர்ந்து வந்து ஆரம்பிக்கிறேன். நான் இந்த வருமானத்தில் வச்சு நான் எனது பிள்ளைகளையும் எனது கணவரையும் பார்த்து கொண்டு வந்தேன். நான் இது எனக்கு போதுமான வருமானமாக இருந்ததால் எனக்கு அதை இயக்கணுமென்று ஒரு ஆர்வம் பெரிய இல்லை. அதால் நாங்கள் கட் நட்டப்பட்டதால் எனக்கு அது இல்லை ஆர்வம் பெரிய இல்லை.
சரி, இப்போ இந்த தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு நீங்கள் உங்களுடைய இந்த பாரம்பரிய உணவு தொடர்பான இந்த உற்பத்திகள் அதனை வந்து நீங்கள் செய்தது, இந்த ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு நீங்கள் விபத்துக்கு முகம் கொடுத்த போது அதனை எவ்வாறு உங்களால் தொடர்ந்து முன்னெடுத்து செல்லக்கூடியதாக இருந்தது?
நாங்கள் தொண்ணூற்றி தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு இடம்பெயர்ந்து வன்னி மாவட்டத்துக்கு போனாங்க. அப்போ குடும்பமே நாங்கள் போட்டோம். போகும்பொழுது சகல நகைகள் காசுகளோட போனாங்க. அங்கே போய் எங்களுக்கு ஒரு தொழிலும் இல்லை. அப்போ ஒரு நகையாக விற்று சாப்பிட்டு ரெண்டு ஒரு மூன்று வருஷம் எங்களால் சீவிக்கக்கூடிய மாதிரி இருந்தது. பிறகு எங்களுக்கு அங்கே வாழ இல்லாதன்ற ஒரு தருணம் வரைக எங்களோட பிள்ளைகள் இந்த காது தோடு துவக்க நாங்கள் விற்று போட்டு கட்டித்தான் சீனூரில் வந்து இறங்கினாங்க. இறங்கினாங்க தை மாதம் பதினேழாம் தேதி பதினாறாம் தேதி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு சீனூர் முகாமில் வந்து இறங்கினாங்க. இறங்கி வீட்டை வந்து பார்த்தபொழுது வீட்டில் ஒரு பொருளுமே இல்லை, தனி வெறும் வீடு மட்டும்தான் இருந்தது. அந்த நேரம் எங்களுக்கு அந்த மக்களிடம் இருந்து போய் வந்து ஒரு வெள்ளக்காட்டு நிவாரணம்னு சொல்லி நிறைய சாமான்கள் மாவல் அரிசிகள் எல்லாம் கூடத்தான் பதினஞ்சு கிலோ இருபது கிலோ அப்படி கொடுக்குறது. அப்போ எல்லாருக்குமே அந்த மேல் அதிகம் மிச்சம். அப்போ வந்த உடனே ஒவ்வொரு மயிலாக்கள் எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சாமானம் கொண்டு வந்து தந்துச்சுன்னா சாப்பிடுங்க சமைச்சேன்னு சொல்லி. நாங்கள் அதை கொஞ்சம் உப்பு புளி வாங்குறதும் காசு வேணும். எனது கணவருக்கு அப்போ ஹார்ட் அட்டாக் வந்துட்டுது. அவரை வேலை செய்யக்கூடாதுன்னு ஓட. அப்படி இருந்தும் எனது கணவர் வேலைக்கு போய் கேட்டால் பெரிய இடங்களில் போய் கேட்க கேட்க அவை எல்லாம் ஒரு சிரிப்பு சிரிச்சு, என்ன முதலாளி நீங்கள் ஒரு பெரிய முதலாளியாக இருந்தோன்னு எங்கள்கிட்ட வேலைக்கு வாரீங்கள் என்று சொல்லி அப்படி இருந்தும் வேறு தன்னை முயற்சியை கைவிடையில் போய் கேட்டுக்கொண்டு தான் இருந்தவர். இப்போ இந்த நாளடைவில் ஒரு திரும்ப அவருக்கு வேலை கொடுக்கல. எனவே அவர் ஒரு முதலாளியாக இருந்தவர், இப்போ தங்கள்கிட்ட வேலைக்கு வாரது சரி. அப்போ இவரும் அதை விட்டுட்டார். சரியான கஷ்டம் மத்தியில் நான் பக்கத்து வீட்டில் மிக்சர் சுட்டு விற்றேன். அப்போ அவ சொல்லிட்டாம எங்களை வந்து மிக்சர் சுட்டு தாங்க, நாங்கள் காசு தரோம். கணவரை கேட்க கணவர் விட இல்லை என்ன.
நான் என்ன செய்தேன், கணவர் மதியம் சாப்பிட்டு வெளியில் போயிடுவார். பிறகு ஏழு மணி செல்லும் வீட்டுக்கு வேறு. அந்த இடையில ஒரு ரெண்டு மணித்தியாலம் போய் அவைக்கு மிக்சர் சுட்டு கொடுப்பேன். எனக்கு அவ இருநூற்றி ஐம்பது ரூபா தெரிவினான் ரெண்டு மணித்தியாலம். அதை கொண்டு தான் அந்த உப்பு புளி அதுகளுக்கு சமாளித்து ஒரு வருஷம் சென்றது நான் ஒரு ஆயிரம் ரூபா சேர்க்கிறது. அந்த ஆயிரம் ரூபாயை வச்சு கொண்டு தான் நான் ஒரு சித்திரை மாதம் வேம்பு பூத்திருந்ததுங்கிற ஒரு முன் வீட்டில் பெரிய ஒரு வேம்பு, அவன் முன் ஃப்ளாட்டில் நல்ல பூ இருந்தது ஹோப்பாயில். அப்போ நான் வாடகைக்கு இருந்தேன். நான் அந்த பூவை பார்த்ததை நான் இதை வச்சு படகும் போட்டு கடைக்கு கொடுக்கக்கூடாது நினச்சி அந்த வீட்டில் போய் ஒரு மூன்று பேக் பூ தான் என்னால் சேகரிக்க முடிஞ்சது. அதை எடுத்து கொண்டு வந்து வடகம் போட்டு கடைக்கு கொடுத்தேன்னா அந்த ஆயிரம் ரூபா முதல்ல உளுந்து பெருஞ்சீரகம் செத்த உப்பும் வாங்கி போட்டு அதை வச்சு தான் அந்த காசு எடுக்காமல் மேல் நோக்கி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தான் அடுத்த வருஷம் கொஞ்சம் கூட பூ வேறு இடங்கள்ல மட்டும் அப்படியே போட்டு கொண்டு வந்து மூன்று வருஷத்தால் மோர் மிளகாயும் சேர்த்து போட வளர்த்துட்டேன். இப்போ இந்த அடுத்த வருஷம் தேசிக்காய் ஊறுகாயும் போட்டுக்கொண்டு வந்தேன். வந்து எனக்கு புள்ளியெல்லாம் நான் ஆதரவாக இருந்தவ. புள்ளிகள் எனக்கு வடை உருட்டுறது அப்புறம் எல்லாம் பள்ளிக்கூடத்தில் வந்து அவை எல்லாமே எனக்கு செய்து தருவேன். கணவரும் சேர்ந்து தான் செய்தாங்க. வந்து நான் ரெண்டாயிரத்தி நாலுக்கு இடையில் கிட்டத்தட்ட ஒரு பதினாறு பதினாக காசெல்லாம் சேர்த்துட்டேன். தொண்ணூற்றி ஒன்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலுக்குள்ளே சேர்த்திருந்து நல்ல மை வெட்டுற தரவையெல்லாம் திருப்பி ஆக்சிடென்ட் பட்டேன். ஆக்சிடென்ட் பட்டு அவ்வளோ காசும் சரி. நலம்புரிக்கு மட்டும் அந்த நேரம் ஒரு நாளைக்கு இரவு பகல் பார்க்க இருநூற்றி ஐம்பது ரூபா தான் சம்பளம், இரவும் பகலும். இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஏதோ ஆகும். ஒரு லட்சத்தி முப்பத்தையாயிரம் ரூபா நான் நலம்புரிக்கு மட்டும் கட்டியிருக்கிறேன் ஹாஸ்பிட்டலில் பார்த்த காசு. அந்த நான் வாங்கியிருக்கிறேன் அஞ்சு லட்சத்துக்கு. மற்றதுங்கிற போக்குவரத்து செலவு சாப்பாடு எல்லாமே சேர்த்து பன்னெண்டு லட்சம் பதிமூணு லட்சத்துக்கிட்ட எனக்கு அது செலவாயினது, பெரிய தொகை.
அப்போ அது பெரிய ஒரு பணம் தான்.
அப்போ பவுன் வந்து இருபதாயிரம் பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் தான் பவுனே போனது. அந்த நேரம் அதில் விற்று சமாளித்து திருப்பவும் பழைய நிலைமைக்கு வந்துட்டேன். திருப்பி ஹாஸ்பிட்டலால் வந்து நான் சும்மா இருக்கையில் காலில் கிருமி ஏறக்கூடாது, எனக்கு கிருமி தொற்று இருக்கக்கூடாது. அப்போ அப்போ க வந்து இப்படித்தான் ஒரு டீப்போ தான் போடுவேன். என் ஆண்டனா பூட்டி இருந்தது என்னால் சோபாவோ சோ கதிரையிலையோ இருக்க முடியாது. இப்படி ஒரு டீப்போவில் இருந்து காலுக்கு என்னென்னா அந்த டஸ்ட்பின் பேக் இருக்குது தானே, பெரிய பேக், அது வாங்கி அந்த மூலையை வெட்டிட்டு காலுக்குள்ளால கொடுத்து இங்கே கீழேயும் கட்டி இங்கேயும் கட்டு அந்த துணியை வந்தெல்லாம் கட்டிட்டு சேர்ந்து பெட்ஷீட்டுகள் எல்லாம் மேலே போத்துட்டு இருந்து அவளாக வேப்பம்பூவும் புடைச்சி துப்புரவு செய்து கொடுப்பேன். மகனும் கணவரும் தான் அந்த பூவை கழுவி உளுந்தரைச்சி எல்லாம் குழைச்சி உருட்டி தப்பு வேணும். அவைக்கு பூவால் புடைச்சி துப்புராக தெரியாது. இதை மட்டும் நான் செய்து கொடுத்து அந்த தொழிலை நான் கைவிடையில். பிறகு பிள்ளைகள் கொஞ்சம் வளர்ந்து படிக்க வளர்க்கிட்டு தானே கொஞ்சம் காடாதுங்கிற வருமானம். அப்படி இருந்து நான் கடைக்கு ஒரு கடைக்கு புட்டும் இடியப்பமும் கொக்கியில் ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் கொடுக்குறேன் நான். அவருக்கு காலமே அஞ்சூறு இடியப்பம் அஞ்சூறு புட்டும் கொடுப்பேன். இடியப்பம் மூன்று மணிக்கு கிளம்பி புட்டு குத்தி வச்சுட்டு இடியப்பம் நான் புளிவன். எனது ரெண்டாவது மகள் ஒழும்பி வந்து இடிய புட்டு போடுவா. ஆறு மணிக்கு கொண்டே கடையை கொடுத்துட்டு வந்து திருப்பி நாங்கள் வேப்பம்பூ வடகம் குழைச்சி திருப்பி போட்டுட்டு இப்போ பத்து மணிக்கு அந்த அளவில் ஆறு மணிலேருந்து பத்து மணி மட்டும் அந்த அளவில் பார்த்துட்டு திருப்பி நாங்கள் பத்து மணிலேருந்து பன்னெண்டுக்குள்ளே கடைக்கு பத்து பேருக்கு சாப்பாடு முன்னு கொடுக்கணும். நான் தாவடியில் ஒரு பில்டிங் பட்டடைக்கு அவைக்கு பத்து பேருக்குன்னு சமைச்சு சாப்பாடு கொடுத்துட்டு திருப்பி அந்த அடுப்புலேயே நாங்கள் புட்டு இடியப்பம் திருப்பி பின்னேற சாப்பாடு செய்துட்டு ஆறு மணிக்கு திருப்பி வந்து திருப்பியும் நாங்கள் அந்த மாவுல அதிலெல்லாம் வாங்கி வந்து மூத்த மகள் டெக்னிக் காலேஜில் படிக்கவா அவள் வந்து திருப்பி வந்து மாவுல வச்சு வீட்டு வேலையெல்லாம் அவள் செய்வாள். ரெண்டாவது மாள் பாத்திரங்கள் அதில் கழுவுவாள். நான் திருப்பி ஆறு மணிலேருந்து இரவு பன்னெண்டு மணி மட்டும் பூ புடைச்சி துப்புரவு செய்து வச்சுட்டு நான் நித்திரை கொண்டது மூன்று மா மூன்று மணித்தியாலங்கள் மட்டும்தான் ஒரு நாளைக்கு நான் நித்திரை கொண்டது.
ஒரு நாளைக்கு.
கிட்டத்தட்ட நாலு அஞ்சு வருஷம் சரியாக கஷ்டப்பட்டு தான் நான் நல்ல ஒரு நிலைமைக்கு வந்தேன். நான் வந்து மூத்த மகளுக்கும் திருமணம் செய்து கொடுத்து ரெண்டாவது மகளுக்கும் செய்து கொடுத்து அவள் விரும்பித்தான் செய்தவா. நான் ரெண்டாவது மகள் ம மகனுக்கும் தாயும் இல்லை தகப்பனும் இல்லை ஒரு பிள்ளைய திருமணம் செய்து கொடுத்து வச்சிருக்கிறேன் எடுத்து. இவ்வளோதான் என்னுடைய வாழ்க்கை.
சிறிய இடைவெளியை தொடர்ந்து துறைக்கப்பால் நிகழ்ச்சியூடாக இணைந்திருக்கின்றோம். அமிர்தலிங்கம் கலாசோதி என்ற பிரமுகரை பார்க்கிறோம். அதாவது எத்தனை தான் வாழ்வில் கஷ்டங்கள் வந்தாலும் துவண்டு விடாது எம்முடைய முயற்சியூடாக நாங்கள் மீண்டும் எங்களுடைய வாழ்க்கையை புதுப்பித்துக் கொள்ள முடியும் என்ற ஒரு கருத்தை கூறுகிறார். குறிப்பாக அந்த ஒரு விடயத்தை கூர்ந்தார். தான் ஒரு ஆயிரம் ரூபாவை சேர்ப்பதற்கு எத்தனை வருடங்கள் சென்றது, அந்த சேர்த்த ஆயிரம் ரூபாவை வைத்து எவ்வாறு தன்னால் அந்த ஆயிரம் ரூபாவை முதலீடாக வைத்து எவ்வாறு தன்னால் வாழ்க்கையில் முன்னேற முடியும் என்பதை அவர் இந்த தன்னுடைய வாழ்க்கை மூலம் அனுபவம் மூலம் கூறியிருக்கிறார். இந்த கலாசோதி என்ற இந்த பிரமுகர் குறிப்பாக இந்த ஆயிரம் ரூபாவில் முதலில் வடகம் செய்ய வழிகட்டு, அதன் பின்னர் மோர் மிளகாய் செய்ய வழிகட்டு, அதன் பின்னர் ஊறுகாய் போன்ற விடயங்களை செய்து எவ்வாறு இந்த வாழ்க்கையில் தன்னால் முன்னேறக்கூடியதாக இருந்தது, அதற்கு தன்னுடைய பிள்ளைகளினுடைய ஒத்துழைப்பு எவ்வாறானதாக இருந்தது என்றதை கூறியிருக்கிறார். சரி, உங்க உங்களுடைய இந்த வாழ்க்கையில் உங்களுடைய கணவன், உங்களுடைய பிள்ளைகள் எல்லாம் ஒரு உறுதுணையாக இருந்திருக்கின்றார்கள். குறிப்பாக சொல்வார்கள், அதாவது இந்த ஒரு ஆணினுடைய வெற்றிக்கு பின்னால் தான் ஒரு பெண் இருப்பார்கள். ஆனால் உங்களுடைய வெற்றிக்கு பின்னால் ஆண்களும் இருந்திருக்கிறார்கள். சரி, இந்த நீங்கள் உங்கள் உங்களுடைய பிள்ளைகளிடம் உங்களுடைய கணவனிடம் பிடித்த விடயம் என்ன உங்களுக்கு?
பிள்ளைகள் நான் கட்ட கஷ்டங்கள்ல இருந்து என்னையவே விட்டு கொடுக்க மாட்டேனோம். அடுத்தது நான் இன்னும் கஷ்டப்படக்கூடாதுன்ட்டு ஒரு எங்களோட வீட்டில் பிரச்சனை சண்டைன்று வாரதுக்கு காரணம் நான் வேலை செய்கிறது. சின்ன மகள் எனக்கு இருக்கிறா, என்ன வேலை செய்ய விட மாட்டேன். அப்படி நான் ஒரு தும்பு திருட்டு கூட்டினா அதை பறிச்செறிஞ்சு என்னோட எங்களோட வீட்டை சண்டை என்றால் நான் என்னால் தான் சண்டை, வேலையால் தான் சண்டை.
உங்களாலே நீங்கள் செய்கிற வேலையாலே தான் சண்டை.
வேலை செய்ய வேணாம் இருங்கொண்டு தான் இப்போ விட நான் அப்படி இருந்தும் இன்றைக்கும் இந்த தொழிலை விடையில. இனி யாருக்கம்மா நீங்கள் உழைக்க போகிறீங்க, காணும் உழைச்சது, நீங்கள் வீடு கட்டிட்டீங்க, எங்களுக்கு வீடு கட்டி தந்திருக்கிறீங்க, மிஷினரி கிடக்கு பதினஞ்சு எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு மேலே ஒரு வீடு செய்திருக்கிறேன். எனக்கு அரசாங்கம் ரெண்டரை வீடு கட்டி தந்தது. அதை நான் மேலதிகமாக பூச்சி இல்லாமல் தந்தவ பூச்சி கதவுகள் நிலையில் போட்டு அதை நான் மூன்றரை வீடாகவும் கிச்சன் ரூம்பாக கட்டி எல்லாம் செய்து அட்டாக் பாத்ரூம் எல்லாங்க எழுபத்தஞ்சு லட்சம் பெறுமதி முடிஞ்சிருக்கு எனக்கு அந்த வீட்டால். அவ்வளவு நான் உழைக்க காசு தான். உழைக்க காசுண்டு என்னட்டா அந்த வீடு தெரியக்க மூன்று லட்சம் தான் கிடந்தது. நான் பேங்கில் பிள்ளைகள பேரில் இந்த பேர்லாம் லோன் எடுத்தேன். நான் ஆர்டிபி பேங்கில் பன்னெண்டு பதிமூணு லட்சத்துக்கிட்ட லோன் எடுத்தேன். நான் மக்கள் வங்கியில் லோன் எடுத்தேன். ஹெச்எம்பியில் எல்லாம் லோன் எடுத்துட்டேன். மாதம் மாதம் அந்த லோனும் கட்டி இன்றைக்கு முடிவடைஞ்சுள்ளது. பதினஞ்சு லட்சம் ரூபாய்க்கு மேற்பட்ட பத்து லட்சத்துக்கு மேற்பட்ட ரையர் பூட்டி இருக்கிறேன் வீட்டில், இருபது அடி நீளம் பன்னெண்டு அடி அகலத்தில். மற்றது packing machine, can can packing மிஷினும் இருக்குது. மற்ற ஆட்டோமேட்டிக் அந்த அந்த மிஷின் இருக்குது, மாக்குழைக்கிற இயந்திரம் இருக்குது, பேக்கிங் எல்லாமே சேர்த்து பதினஞ்சு லட்சத்துக்கு மேற்பட்ட பெறுமதியான மிஷினரி வீட்டு என்னட்ட இருக்குது. அப்போ இவ்வளவு எங்களுக்கு காணுமாம்மா, நீங்கள் வேலை செய்ய வேணாம், இனி நாங்கள் செய்கிறோம்மா. இப்போ நான் தற்பொழுது நாற்பத்தொரு வகை இயற்கை உலக உற்பத்தியை செய்து வருகிறேன்.
சரி, அதான் இந்த சந்தைப்படுத்துகிற முறை.
சந்தைப்படுத்துறன் வந்து தென் யாழ்ப்பாணம் மார்க்கெட் ஃபுல்லாக நான் தான் வடகம் கொடுக்குறேன். நான் வேப்பம்பூ வடகம் வாழைப்பூ வடகம் தான். மிச்சம் எல்லாமே எனக்கு வெளிநாட்டு ஓர்டர், வெளிநாட்டு ஓர்டரும். மற்றது இப்போ பண்ணத்திரல் க கண்காட்சி வரும் எங்களுக்கு, மாதாந்த சந்தை ம ஏஜிஓஸில் இருக்குது, சங்கிலியன் பூங்காவில் சந்தை இருக்குது, அதுகளில் போகிறேன். அதால் கூடுதலாக எனக்கு வெளிநாட்டு ஓர்டர் எல்லோரும் எனக்கு ஒரு யூடியூப் சேனல் ஒன்று இருந்தது, அவை மூலமாக எனக்கு வந்து நான் இப்போ வெளிநாட்டுக்கு அனுப்பி கொண்டு இருக்கிறேன்.
சரி, இந்த நான் உங்களிடம் ஒரு விடயத்தை நான் கேட்கிறேன். அதாவது நீங்கள் கூறினீர்கள் அந்த கணவன் வெளியில் செல்கின்ற பொழுது இந்த நீங்கள் அந்த உங்களுடைய தே பண தேவைக்காக அந்த மிக்சர் சுட்டு உங்களுடைய அருகில் இருப்பவர்களை சுட்டு அதன் மூலம் வந்த வருமானத்தால் தான் உங்களுடைய இந்த குடும்பத்தை நடத்தக்கூடியதாக இருந்தது. அந்த ஆயிரம் ரூபாய், ஒரு ஆயிரம் ரூபாவை நீங்கள் முழுமையாக சேர்ப்பதற்கு ஒரு வருடம் உங்களுக்கு தேவை. அந்த அப்பொழுது அது உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு தொகை. ஆனால் இப்பொழுது அதை நீங்கள் பார்க்கின்ற எத்தனையோ ஆயிரம் இல்லை எத்தனையோ லட்சங்கள் நீங்கள் உங்களுடைய கைகளில் இருக்கு.
பார்க்குறேன்.
ஆனால் ஒரு ஆயிரம் ரூபாய் தாள் உங்களுடைய கைகளில் வருகின்ற பொழுது உங்களுடைய மனநிலை எவ்வாறு இருக்கு இப்போ?
எனக்கு சரியான கவலையாக இருக்கும். என்னன்னு சொன்னால், இந்த இப்போ எங்களோட பர்ஸில் குறைஞ்சது பத்தாயிரம் பதினையாயிரம் இருபதாயிரம் வந்து இப்போ இருக்கும். அந்த நேரம் எனது கணவர் சாயைக்கு என்னிட்ட கிடந்த ரெண்டு ரூபா, ரெண்டே ரெண்டு ரூபா. நாங்கள் கணவர் செத்து நாங்கள் அழையில, என்ன செய்ய போகிறோம்? மகன் வந்து இந்தியாவில் எங்களோட இயக்க பிரச்சனை காரணமாக எனது மூன்று சகோதரங்களும் இயக்கத்தில் இருந்தவை. அதால் எங்களுக்கு கொஞ்சம் நெருக்கடியாக இருந்தது காரணத்தால் மகனை இந்தியாவுக்கு அவையில் கோயிக்க கூட்டிக் கொண்டு போயிட்டினோம். அப்போ நானும் மூன்று பெண் பிள்ளைகளும் தான். அப்போ இருந்த பொழுது கணவருக்கு திடீரென ஹார்ட் அட்டாக் இரவு ஒன்பது மணிக்கு வந்தது. வழியில் கொண்டு போய்க்கு மோசம் போயிட்டு எங்களால் வீட்டை நான் இரவு வந்து பதினொரு மணிக்கு வந்தேன். பிளத்து வாய் விட்டு நாங்கள் கத்தியாலே இல்லை. ஏன்னு சொன்னால் பிள்ளைகளும் சரி நாங்களும் சரி இந்த ஏக்கம் மாதிரி வந்து அப்படி என்ன செய்ய போகிறோம், அடுத்த லெவல் இதுக்கு பணம் வேணுமே, என்ன செய்ய போகிறோம்?
அடுத்தது என்ன?
இப்போ ஒரு மாதம் இருக்கட்டும் புறம் செய்கிற லெவல் இல்லை தானே.
ம்
அப்போ மகனை கூப்பிட வேணும், இங்கே இதுக்கு எப்படியும் ஒரு அஞ்சு லட்சம் வேணும், என்ன செய்ய போகிறோம்னு தெரியாமல் இருந்த நான் இருந்து நாங்கள் அடுத்த நாள் ரெண்டு மணிக்கு தான் எங்களுக்கு பொடி தந்த ஹாஸ்பிட்டல். அந்த ரெண்டு மணிக்கு பிறகு தான் நாங்கள் வே விட்டு அழுத நாங்கள். எனக்கு கடவுள் மாதிரி யாரோ முன்பின் தெரியாத ஒரு நபர் ஒரு ஆள் தொண்ணூறாயிரம் ரூபா காசு எனக்கு போட்டிருந்தார். மற்றது ஒரு மாமின்ற பிள்ளைகளும் தந்தார், கொஞ்சம் மாமி ஒரு முப்பது முப்பத்தையாயிரம் தந்தார். இப்போ வந்து என்ன மாதிரி எனக்கு கையில் காசு வந்ததுன்னு தெரியாமல் இந்த கடனுங்களை கொஞ்சம் ஒருத்தரும் தந்து செத்த வீடு அந்த ரேட்டு செலவெல்லாம் சேர்த்து நாலரை லட்சம் எனக்கு முடிஞ்சது. எனது கணவர் சாயிக்க பதினாறு லட்சம் எனக்கு கடன் இருந்தது. முதல் நான் உழைச்சி கட்டினது கடன், வீடும் கட்டியில் ஒன்றும் கட்டியில், கடன் தான் கட்டினான். அந்த பதினாறு லட்சம் முதல் கொடுத்தது கடன். ஆனால் எனது கணவர் எனக்கு சொன்னவர் எனக்கு ஆறு ஏழு லட்சம் ரூபா தான் கடன் உண்டு. ஆனால் கடன் வாங்கின கொடுத்தவை எல்லாரும் என்னட்ட வந்து கூட வாங்கியிருக்கிறேன். அப்போ எழுத்தும் இல்லை ஒன்றும் இல்லை, ஒரே ஒரு நபர்கிட்ட தான் நாலரை லட்சம் வாங்கினது எனக்கு தெரியும். மற்ற எல்லாரும் எனக்கு இவ்வளவு தரணும் இவ்வளவு தரணும்னு சொல்லி வாங்கினவ அந்த பதினாறு லட்சமும் நான் உழைச்சி கடன் கட்டினேன். கட்டினதுக்கு காரணம் நாளைக்கு வருங்காலத்தில் எனது பிள்ளைகள் நல்ல வசதியாக இருந்து ரோட்டால் போனால் மற்ற சொல்லக்கூடாது, கடன்காரன்னு சொல்லக்கூடாது. பேர் தகப்பன் வாங்கின கடன் தர வ வசதி இல்லை, இப்போ இப்படி திரியணும்னு சொல்லக்கூடாது. என்ற பிள்ளைகளை நாளைக்கு ஒருத்தர் கதைக்கக்கூடாதுன்ற காரணத்துக்காகத்தான் நான் அந்த முதல் பதினாறு லட்சம் கடன் தான் கட்டினேன். அதற்கு பிறகுதான் மகளுக்கு திருமணம் செய்து கொடுத்தேன். மகனுக்கு மகனுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் செய்தேன். ஒரு மகள் இப்போ என்னோட இருக்கிறார். அவாக்கும் சேர்த்து வைத்திருக்கிறேன். இனி கொஞ்சம் உழைச்சா சரி, அவ்வளோதான்.
நான் நினைக்கின்றேன், அதாவது இந்த நீங்கள் உங்களுடைய கணவன் செய்த அந்த கல்லுடைக்கும் ஆலை, நான் நினைக்கிறேன் தற்போது உங்களுடைய கணவன் இருந்திருந்தால் மீண்டும் அதனை அவர்
அவர் அவரை மீண்டும் இயக்கிறதுக்காகத்தான் தொடங்கி எனக்கு அது பதினாறு லட்சம் கடன் வந்தது.
தற்போது நாங்கள் இப்போது அவர் இருந்திருந்தால்
இப்போ இருந்திருந்த கணவர் சாகிறதுக்கு ஒரு கிழமைக்கு முன்னம் நான் என்னோட கணவரோட கதைச்சன், இரவு ஒரு கதைச்சன், பிள்ளைகள் எல்லாம் வளர்ந்துட்டினோம், நாங்கள் இது வரைக்கும் ஒரு சதமும் சேர்க்கையில், நாங்கள் என்ன செய்ய போகிறோம், இந்த பிள்ளைகளுக்கு திருமணங்கள் இது ஒன்று வரைக்கும் என்ன செய்கிறேன்னு, நீ ஒன்றும் கவலைப்படாத, ஏன்னா நான் இன்னும் ஏழு வருஷம் இருப்பேன், அந்த ஏழு வருஷத்துக்குள்ள இந்த பிள்ளைகளுக்கு நான் சேர்த்து வச்சுட்டு தான் போவேன், நீ ஒன்றும் கவலைப்படாத சொல்லி சரியா ஒரு கிழமையிலே எனது கணவர் மோசம் போயிட்டார். கடன்களும் இருந்தது தானே. அப்போ நான் சொல்லி கவலைப்பட்டேன். இது ஒரு வசனம் எனக்கு கேட்டேன். ஆனால் இன்றைக்கு இருந்திருந்தால் எங்களோட நிகழ்வு வேறு, நான் உங்களவும் நானும் செய்திருப்பேன், அவரும் முளைச்சு.
ம்
இப்போ நாங்கள் ஒரு இன்னொரு இப்போ ஒரு நடுத்தரவில் இருக்கிற நாங்கள் முக்கால் எழுபத்தஞ்சு வீதத்துக்கு வந்திருப்போம்.
நல்ல சரி, இந்த நிகழ்ச்சியும் நிறைவடைய நேரத்தில் இருக்கிற நான் நினைக்கிறேன் எவ்வாறு இந்த முப்பது நிமிடம் சென்றது என்று தெரியவில்லை. இந்த நிகழ்ச்சியினுடைய இறுதியில் இன்றைய இந்த இளம் சமூகத்திற்கு நீங்க என்ன சொல்ல வாரீங்க?
எல்லாரும் யோசிப்பினம் நாங்கள் ஒரு சின்ன ஒரு தொழிலை தொடங்கி இதை போய் கேட்டு மற்றவைக்கு கொடுத்து விற்கிறதுக்கு கொஞ்சம் மன கூச்சப்படுவினோம்.
ம் ம்
ஆனால் வேறு இடங்களில் அவ வேலைக்கு போகிறதா இருந்தால் அந்த டைமுக்கு போகணும். ஒரு நாள் உடம்பு சரியில்லைன்னு சொன்னால் அவைகளால் அந்த இடத்துக்கு போகலாட்டி அங்கே முதலாளி பேசுவார், வேலை இல்லாமல் நிற்க. இவ தங்களோட சொந்த காலிலே இப்போ தற்சமயம் ஒரு ஐயாயிரம் ரூபாய் இருந்தாலே காணும். தங்களால் என்ன முடியுமோ சுயதொழிலில் என்ன தொழில் செய்ய முடியுமோ அதை செய்து தன்னம்பிக்கையும் வைரா விடாமுயற்சியும் மைன வைராக்கியமும் இருக்குமே இருந்தால் அவன் வாழ்க்கையில் மேல் நோக்கி தான் போவேன், கீழ் நோக்கி போக மாட்டேன்.
விடாமுயற்சியும் இதற்கு கலாசோதி ஒரு முன் உதாரணம்.
இதற்கு முன்னதாக நானே இருக்கிறேன்.
நன்றி. இன்றைய தினமும் திரைக்கப்பல் நிகழ்ச்சி நிறைவடைகின்றது. இன்றைய தினம் திரைக்கப்பல் நிகழ்ச்சியில் அமிர்தலிங்கம் கலாசோதி கலந்து கொண்டு, அதாவது இந்த எவ்வாறு நாங்கள் கிடைக்கின்ற சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி வாழ்க்கையில் நாங்கள் முன்னேறலாம், நாங்கள் வாழ்க்கையில் எவ்வாறு அடிபட்டு அடிபட்டு கீழ்மட்டத்துக்கு வந்தாலும் எங்களை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கு எவ்வாறான வழிமுறைகள் இருக்கின்றன. குறிப்பாக ஒரு விடயத்தை விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, இரண்டும் மன வைராக்கியம் மூன்றும் இருக்கின்ற பொழுது நம்மால் எதனையும் சாதிக்க முடியும். அதற்கு கலாசோதி ஒரு உதாரணமாக இருக்கின்றார். நாங்கள் மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியூடாக சந்திப்போம். வணக்கம்.